நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். இறக்குமதி செய்யப்படும் பச்சரிசி ஒரு கிலோ இருநூற்றி பத்து ரூபாய், நாட்டரிசி இருநூற்றி இருபது ரூபாய், சம்பா இருநூற்றி முப்பது ரூபாய், உள்நாட்டு உற்பத்தி அரிசி சிவப்பு வெள்ளை பச்சரிசி ஒரு கிலோ இருநூற்றி இருபது ரூபாய், சிவப்பு வெள்ளை நாடு இருநூற்றி முப்பது ரூபாய், சிவப்பு வெள்ளை சம்பா இருநூற்றி நாற்பது ரூபாய், கீரிச்சம்பா இருநூற்றி அறுபது ரூபாய் என்று நிர்ணயம் செய்யப்பட்ட அதிவிசேட வர்த்தமானியை அரசு வெளியிட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்காக அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு முழு ஆதரவு வழங்குவதாக சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவர் டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எழுதிய கடிதத்தில் டலஸ் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போடுவதற்கு முன்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா எடுத்த தீர்மானத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். இருபத்தி இரண்டு மாதங்களுக்கு முன்னர் கோரப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ரத்து செய்து புதிய தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கும் அமைச்சரவை தீர்மானத்துக்கு அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவு கிடைக்கும் என டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். அவ்வாறு தேர்தலை பிற்போட்டதால் எழுநூற்றி இருபது பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த பணம் அரசியல்வாதிகளின் தனிப்பட்ட சொத்து அல்ல, பொதுமக்களின் பணம் எனவும் அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணைக்கும் ஆணைக்குழு மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கு இந்த கடிதம் அனுப்பப்பட்டது. நுகேகொட பிரதேசத்தில் உள்ள நபர் ஒருவரின் வங்கிக் கணக்கை ஹேக் செய்து கணக்கிலிருந்து நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக கூறப்படும் சந்தேக நபரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதிவான் திலின கமகே நேற்று உத்தரவிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி விசாரணை அதிகாரிகள் மேற்படி முறைப்பாட்டாளரிடம் காணியொன்றை விற்பனை செய்வதற்காக இணையத்தில் விளம்பரம் ஒன்றை செய்ததாகவும் அதனை கொள்வனவு செய்வதாக கூறி முறைப்பாட்டாளரின் கணக்கிலக்கங்களை சந்தேக நபர் பெற்றுக் கொண்டதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். முறைப்பாட்டாளரின் கணக்கிலக்கம் பெற்றுக்கொண்ட சந்தேக நபர் கணனி தரவு அமைப்பு மூலம் முறைப்பாட்டாளரிடம் வங்கிக் கணக்குள் நுழைந்து அதிலிருந்து நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளதாக விசாரணையில் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தனக்கு நெருக்கமான மற்றும் ஒரு குழுவினருடன் இணைந்து இந்த மோசடி செயலை செய்துள்ளதாகவும் மோசடியாக பெறப்பட்ட பணம் சந்தேக நபரின் ஐந்து வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் சந்தேக நபரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
மத்திய அமெரிக்க நாடான எல் சால்வடாரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்நாட்டு தலைநகரம் சென் சால்வடருக்கு நூற்றி ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலோர பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து தசம் ஆறு அலகுகளாக பதிவானது. பதினைந்து தசம் நான்கு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்தது. இந்நிலநடுக்கத்தால் நாட்டில் பெரும்பாலான பகுதிகள் குலுங்கினாலும் உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்பட்டதாக உடனடி தகவல் இல்லை. புவித்தகடுகள் ஒன்றுடன் ஒன்று உராயும் நெருப்பு வலயம் என்றழைக்கப்படும் பகுதியில் எல் சால்வடார் அமைந்துள்ளதால் அங்கு நிலநடுக்க அபாயம் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. நீர்மின் உற்பத்தியினூடாக அறுபத்தி ஐந்து சதவீத மின்சார உற்பத்தி செய்யப்படுவதால் இலங்கை மின்சார சபைக்கு செலவு குறைவடைந்துள்ளது. இதனால் பாரிய லாபம் ஈட்டப்பட்டுள்ளது. அவ்வாறு இருக்கையில் ஏன் மின் கட்டணத்தை குறைக்க முடியாத இலங்கையின் மின் கட்டணத்தை கண்டு முதலீட்டாளர்கள் பதறியோடுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், வருடத்துக்கு இரு திருத்தங்கள் என காணப்பட்ட முறைமை ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தால் நான்காக அதிகரிக்கப்பட்டது. அக்டோபரில் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். எனினும் அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை. எனினும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு அமைய ஜனவரியில் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியது. கடந்த மார்ச் நான்கு வீதம் மாத்திரமே மின் கட்டணத்தை குறைக்க முடியும் என்று இலங்கை மின்சார சபை கூறிய போது இலங்கை பொது பயன்பாடு ஆணைக்குழு தலையிட்டு இருபத்தி ஒரு சதவீத கட்டண குறைப்பினை பாவனையாளர்களுக்கு பெற்றுக் கொடுத்தது. ஜூலையில் மின்சார சபை நான்கு சதவீதம் என கூறிய போதிலும் இருபத்தி இரண்டு தசம் ஒன்பது சதவீத கட்டண குறைப்பை மேற்கொள்வதற்கு பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்தது. வவுனியாவில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நபரொருவரை போலீசார் கைது செய்த நிலையில் அப்பகுதியில் குழப்ப நிலை ஒன்று ஏற்பட்டிருந்தது. வவுனியா நீதிமன்றத்துக்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபரொருவர் அவ்வீதியில் நிற்பதை அவதானித்த வவுனியா போலீசார் அவரை மடக்கி பிடித்தனர். இதன்போது அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட நபர் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். இதேவேளை குறித்த நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்ட போது அப்பகுதியில் தொலைபேசியில் ஒளிப்படம் எடுத்து குழப்பம் விளைவித்தார்கள் என தெரிவித்து மேலும் இரண்டு பேரை வவுனியா போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ் வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தியினால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு நேற்று பிற்பகல் மேற்கொள்ளப்பட்டதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்தனர். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அனுமதியின்றி நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததோடு தம்மை அச்சுறுத்தியதாக வைத்தியர் தா சத்தியமூர்த்தி முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த முறைப்பாடு தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேபோல சுகாதார தொண்டர்களின் கடிதம் மூலமாக அழைப்பின் பேரிலேயே தான் வைத்தியசாலைக்கு சென்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியருமான ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக மேலும் கருத்து தெரிவித்தவர்கள் சுகாதார தொண்டர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குவதாக உறுதியளித்து மாற்றியுள்ளார். மூன்று வருடங்களாக பணியாற்றியவர்களுக்கு ஐந்து மாதங்கள் மட்டுமே சம்பளம் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. சுகாதார தொண்டர்கள் எனக்கு முறைப்பாடு செய்தார்கள். அதன் பிரகாரமே நான் வைத்தியசாலைக்கு சென்றேன் என்றார். மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் தமக்குரிய நீதியை கோரி கிளிநொச்சியில் விசேட கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க உள்ளனர். மூன்று தசாப்த யுத்தத்தின் போது இறுதி யுத்தம் இடம்பெற்ற அக்கால பகுதியில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்ற உண்மையை வெளிப்படுத்துமாறு கோரி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வடக்கு கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் வேடாந்தம் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மனித உரிமை தினத்தன்று விசேட கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். அதன் நீட்சியாக மனித உரிமைகள் தினமாக இன்று கிளிநொச்சியில் அமைந்துள்ள வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்க அலுவலகத்துக்கு முன்பாக விசேட கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கவிருப்பதாக அதேவேளை வடக்கு கிழக்கின் எட்டு மாவட்டங்களில் தனித்தனியாக போராட்டங்களை நடத்துவதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் சங்கத்தின் செயலாளர் லீலாவதி ஆனந்தராஜா தெரிவித்தார். சிறார்களின் மத்தியில் மந்த போசணை நிலை மிக உயர்வான மட்டத்தில் காணப்படும் இலங்கையில் பேரளவு அரிசி உற்பத்தியாளர்கள் அரிசி உற்பத்தியை வியாபாரமாக்குவதற்கு அரசாங்கம் இடமளிக்க கூடாது என மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் தரிந்து உடுவரக்கெதிர வலியுறுத்தியுள்ளார். அரிசிக்கான தட்டுப்பாடு மற்றும் விலையேற்றம் தொடர்பில் மக்கள் போராட்ட முன்னணியினால் நேற்றைய தினம் கொழும்பு லயன்ஸ் கிளப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடுகையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மதுபான அனுமதி பத்திரங்கள் உரிய முறைமைக்கு புறம்பாக எவருக்கும் வழங்கப்படவில்லை எனவும் குறித்த அனுமதி பத்திரத்தால் அரசாங்கம் மூன்று பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டியுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க மதுபான அனுமதி பத்திரங்களை அரசியல் லஞ்சமாக பெற்றுக் கொடுத்துள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது.
நிர்ணயிக்கப்பட்ட முறைமைக்கு புறம்பாக ஒரு கலால் அனுமதி பத்திரம் கூட வழங்கப்படவில்லை எனவும் புதிய அனுமதி பத்திரங்களை வழங்குவதன் மூலம் இந்த வருடத்தின் முதல் ஒன்பது மாதங்களில் அரசாங்கம் மூன்று தசம் ஒன்று பில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டியுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்குவதில் பின்பற்றப்பட்ட முறையின் சட்டப்பூர்வமான தன்மையை தேர்தல் ஆணைக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி கலால் ஆணையாளர் நாயகத்துக்கு அனுப்பிய கடிதத்தினூடாக உறுதிப்படுத்தியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. முறையான வருமானம் ஈட்டும் கலால் உரிமங்களை தொடரவோ அல்லது ரத்து செய்யவோ தற்போதைய அமைச்சரவைக்கு அதிகாரம் உள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டுள்ள சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்கவும் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேனவும் குறிப்பிடத்தக்க ஊழலில் ஈடுபட்டுள்ளனர் என தெரிவித்துள்ள அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் இவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைவதற்கு பயண தடை விதித்துள்ளது. இது தொடர்பில் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஊழலுக்கு எதிரான சர்வதேச தினம் மற்றும் சர்வதேச மனித உரிமை தினத்தை முன்னிட்டு உலகில் ஊழல் மனித உரிமைகள் மீறல்களில் ஈடுபட்டவர்களை பொறுப்பு குரலுக்கு உட்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அமெரிக்கா எடுக்கின்றது. குறிப்பிடத்தக்க ஊழல் பாரிய மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டார்கள் என பதினான்கு பேர் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களை அமெரிக்கா இது தொடர்பிலான பட்டியலில் இணைத்துக் கொண்டுள்ளது. அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் வெளிநாட்டு செயற்பாடு மற்றும் தொடர்புடைய சட்டங்கள் ஒதுக்கீடு சட்டத்தின் பிரிவு ஏழாயிரத்தி முப்பத்தி ஒன்று சிசியின் படி இவர்கள் அமெரிக்காவுக்கு நுழைவதற்கு தகுதியற்றவர்கள். மேலும் குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் கீழ் பல கொள்கைகளுக்கு இணங்க மேலும் பலருக்கு விசா கட்டுப்பாடுகளை விதிப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து அமெரிக்கா ஆராய்கின்றது. எதிர்காலத்தில் வாகன இறக்குமதிக்கு சில கட்டுப்பாடுகளுடன் அனுமதி வழங்கப்படும் என அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். நமது நிதி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ கடந்த அமைச்சரவை ஊடகவியலாளர் சந்திப்புக்கு முன்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார். வாகன இறக்குமதி தொடர்பாக எமது அமைச்சரவையில் தீர்மானத்தை அவர் அங்கு அறிவித்தார். அதன்படி சில கட்டுப்பாடுகளுடன் வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது என்றார். அப்படி குறிப்பிட்ட எந்த ஒரு வாகனத்தையும் இறக்குமதி செய்ய அனுமதி உண்டு என்று விளம்பரங்களை வெளியிட்டு மக்களை குழப்ப வேண்டாம் என்று சில நிறுவனங்களை கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் அந்த இறக்குமதி பற்றி முடிவெடுக்கும் போது நமது கையிருப்பு மற்றும் நமது பொருளாதாரம் மீது அக்கறை செலுத்தி அணுவணுவாக முடிவு எடுக்கப்படுகின்றது. இல்லாமல் பொருளாதாரத்தில் கடுமையான அழுத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் அந்த முடிவை எடுக்க நாங்கள் தயாராக இல்லை என்றார்.
பதினெட்டு லட்சத்துக்கு விற்பனை செய்ய தயார் செய்யப்பட்ட இரண்டு வலம்புரி சங்குகளுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். யாயில போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் யாயில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வலிகம்பிட்டிய பகுதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடைய கொபைகன பிரதேசத்தை சேர்ந்தவர்களாவார்கள். சம்பவம் தொடர்பில் யாயில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தற்போது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த மாதத்தில் முதல் ஏழு நாட்களில் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். குறிப்பாக மேல் மாகாணத்தில் கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பஹா மாவட்டங்களில் தற்போது பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. நுகேகொடை பகுதியில் ஒருவரின் வங்கிக் கணக்கில் ஊடுருவி அதிலிருந்து நாற்பது லட்சம் ரூபாவை மோசடி செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதிவான் திலின கமகே நேற்று உத்தரவிட்டார். கொலனாவ பிரதேசத்தை சேர்ந்த நபரொருவர் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நுகேகொட திலகரட்ன மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கணனி குற்ற விசாரணை பிரிவுக்கு அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். பெண்ணொருவர் தீயில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரணவாய் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் சங்கரன் தோட்டன் கரணவாய் தெற்கே சேர்ந்த சிவகுரு சிவபூங்கா நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் இரண்டு சகோதரிகளுடன் வீட்டில் வசித்து வந்துள்ள நிலையில் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பனங்காணி ஒன்றில் தீயில் எரிந்த நிலையில் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் எம் கே சிவாஜிலிங்கம் திடீர் சுகயீனமுற்ற நிலையில் சுயநினைவற்று கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் அமைந்துள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம் தனிப்பட்ட விஜயமாக கொழும்பு சென்றிருந்தார். இந்நிலையில் வழக்கமாக உடல் பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்த போது வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் திடீரென அவரின் உடல்நிலை பாதிப்புக்குள்ளாகி சுயநினைவற்று மயங்கி விழுந்தார். இதனையடுத்து அவர்கள் உடனடியாக கொள்ளுப்பிட்டி தனியார் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். சுயநினைவற்ற நிலையில் அவருக்கு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் செயற்கை சுவாச கருவியின் உதவியுடன் சிகிச்சை வழங்கப்பட்டு வருகின்றது.
மன்னர் தோட்டவழி அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை மாணவியான ஆண்டன் ஜேசுதாஸ் ஜதுர்சிகா பல தடைகளை கடந்து ஈட்டியெறிதலில் தேசிய ரீதியில் தங்கத்தை சுவீகரித்து ஒட்டுமொத்த வன்னிமண்ணுக்கு பெருமை சேர்த்திருப்பதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஜதுர்சிகாவின் சாதனை பயணமானது தொடர்ந்து ஆசிய மற்றும் சர்வதேச ரீதியில் வியாபிக்கப்பட வேண்டும் என ரவிகரன் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பாடசாலைகள் மட்ட தேசிய மெய்வல்லுநர் போட்டியில் மகளிருக்கான ஈட்டியெறிதல் போட்டியில் முப்பத்தி ஏழு தசம் மூன்று ஏழு மீட்டர் தூரம் ஈட்டியெறிந்து மன்னர் தோட்டவழி அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை மாணவி ஆண்டன் ஜேசுதாசன் ஜதுர்சிகா தங்கம் வென்று சாதனை படைத்தார். இந்நிலையில் சாதனை மங்கை ஜதுர்சிகாவுக்காக தனது வாழ்த்து செய்தியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கையில் பதிவாகியுள்ள தொழுநோயாளர்களில் பனிரெண்டு சதவீதம் குழந்தைகளாக உள்ள சூழலில் குறிப்பாக குழந்தைகளின் தொழுநோய் தொற்று ஏற்படுவதை தடுப்பதற்காக நெரிசலை தவிர்க்குமாறு மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து வீதம் இலங்கையர்கள் தொழுநோயிலிருந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்கள். இருப்பினும் அவர்களில் சுமார் ஐந்து சதவீதம் பேர் இல்லை என்று சுகாதார அமைச்சின் தொழுநோய் எதிர்ப்பு பிரச்சார இயக்குநர் டாக்டர் நிருபா பலேவதா நேற்று தெரிவித்தார். எனவே தொழுநோய் பரவக்கூடிய நெரிசலான இடங்களை தவிர்க்க மக்களை, குறிப்பாக குழந்தைகளை நாங்கள் ஊக்குவிக்கின்றோம். உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி தொழுநோய் என்பது தோல், புற நரம்புகள், மேல் சுவாச குழாய் மற்றும் கண்களை பாதிக்கும் ஒரு நாள்பட்ட தொற்று நோயாகும். இது மேலும் பாக்டீரியாவால் ஏற்படுகின்றது. தொழுநோய் மூக்கு மற்றும் வாயிலிருந்து வரும் நீர்த்துளிகள் மூலமாகவும் பாதிக்கப்பட்ட நபருடன் நீண்ட நேரம் தொடர்பு கொள்வதன் மூலமாகவும் பரவுகின்றது என்று உலக சுகாதார அமைப்பு கூறுகின்றது. கடந்த ஆண்டு நிலவரப்படி தொழுநோயாளர்களில் சிறிதளவு அதிகரித்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு குறிப்பிடுகின்றது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஆயிரம் புதிய வழக்குகள் பதிவாகியுள்ளன. பத்து சதவீதம் குழந்தைகள் மத்தியில் எனினும் இந்த எண்ணிக்கை தற்போது பன்னிரண்டு சதவீதமாக இருப்பதாக பலேவத அறிவித்தார். இப்போது சுமார் பன்னிரண்டு சதவீதம் குழந்தைகள் இப்போது பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே தங்கள் குழந்தைகளை நீண்ட காலத்துக்கு நெரிசலான சூழலுக்கு வெளிப்படுத்த வேண்டாம் என்று பெற்றோர்கள் மற்றும் பாதுகாவலர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்று வைத்தியர் கூறினார்.